RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய மீடியாக்கள்லையும் பத்திரிகை ஊடகங்கள்லையும் பேசிக்கிட்டு இருக்க விஷயம், அது சமீபத்தில் நடிகர் vijay அவர்கள் அவருடைய கட்சி ஆரம்பித்து மாநாடு, முதல் மாநாடு நடத்திய அதனுடைய விவாதம் சார்ந்தும், அதே போல தேமுதிக இதே போல ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்களா, அதை விட தேமுதிகவோட அபரிதமான கூட்டம் வந்திருக்கிறதாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல எங்களுடைய அன்பு தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் அதுக்கு வாழ்த்தையை தெரிவித்து விட்டார். ஏன்னா அது அரசியல் மாண்பு. அதை தாண்டி நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, திரு vijay அவர்கள் அரசியலுக்கு வந்து இப்பதான் வந்திருக்காங்க. அவர் திரைப்படத்துறையில நடித்து எத்தனையோ கோடி ரூபாய் அன்னைக்கு சம்பாத்தியம் பண்ணி வைத்திருக்கார் இல்லையா? ஆனா இது வரைக்கும் இந்த மக்களுக்கு அவர் அரசியல்ல வர்றதுக்கு முன்னாடி சினிமா துறையில இருந்து நீங்க இது வரைக்கும் வந்து பார்க்கணும். ஏன் சொல்றேன்னா, சினிமா துறையில அவர் செந்தூரபாண்டி என்ற ஒரு திரைப்படத்து மூலமா தான் கேப்டனுடைய அவர் நடித்த அந்த நடிப்பால் vijay என்ற ஒரு பெயர் துலங்கி இருக்கு. அது உண்மை, வரலாற்று உண்மை, அதை அவரே ஒத்துக்கொள்வார். அதன் பிறகுதான் vijay என்று ஒரு மிகப்பெரிய ஒரு இருக்கு அப்படிங்கிற ஒரு நடிப்பு திறமை அவருக்கு வந்தார். அவருடைய திறமை இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ வந்தார். அப்போ அவர் வளர்ந்து அவர் பணம் சம்பாதித்த பிறகு, இப்ப கேப்டனை போல எல்லாரும் முதலமைச்சராக என்ன ஒரு ட்ரெண்டை தூக்கிட்டு வந்துடுறாங்க இல்லையா, பேசுறாங்க இல்லையா? அப்ப இது வரைக்கும் அவர் வந்து சினிமா துறையில சம்பாதித்த காசுல மக்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காருங்கிற முதல்ல கணக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மாநாடு பாத்தீங்கன்னா பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகள்கிட்ட இருந்து அதன் மூலம் காசுகளை பெற்று அதன் மூலம் தான் அந்த மாநாட்டை அவர் நடத்தியிருக்கார்.
செலவு பண்றதுக்கு ஃபண்டிங் வந்து இப்போ கிறிஸ்டியன் மிஷினரிஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கிறிஸ்துவ நல்லெண்ணெய் இயக்க தலைவர் இனிகோ இருதயராஜ் தான் முக்கியமான ஃபண்டர் இதுல.
இந்த மாநாடுக்கு.
ஆமா, அவர் தான் எல்லா மிஷினரிஸ்ட இருந்தும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
எல்லாருக்குமே தெரியும். அது உலகளாவிய ட்ரெண்டே ஆயிடுச்சு அது. ஏன்னா பல்வேறு யூடியூப் சேனல்கள் ட்ரெண்டே ஆயிடுச்சு. அவர் அப்படிதான் மாநாடு நடத்தினார். ஆனா கேப்டனுடைய தேமுதிக பற்றியும் captain அவர்களை குறித்து நிறைய பேர் பேசும்போது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, பல்வேறு அமைப்புகள் சார்ந்து, கிறிஸ்தவ அமைப்புகள் சார்ந்து காசுகள் புரளப்பட்டு அதன் மூலம் மாநாடு நடத்தி மக்களை காசுகள் கொடுத்து அதாவது காசுகள் கொடுத்து வரவழைக்கப்பட்டது விஜய் மாநாடு. ஆனால் சொந்த காசில், தன்னுடைய சொந்த காசில் சோறை கட்டி கொண்டு captain இயக்கத்தை துவங்க போறார் என்று கிட்டத்தட்ட 2005க்கு பிறகு அந்த மாநாடை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேலான அந்த மக்கள் வெள்ளம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மக்கள் வெள்ளத்துல captain கொள்கையும் அறிவிச்சார். ஆனா நீங்க வந்து சிறிதளவு கூட captain வந்து எந்த இடத்துலயுமே அவர் வந்து பயப்படலை. ஏன்னா அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்குன்னு சொல்லுவார். அதே மாதிரிதான் தன்னுடைய சொந்த காசை, அவருடைய சொந்த சொத்தை விற்று தான் இந்த மாநாட்டை நடத்தினார். ஆனா விஜயினுடைய மாநாடு எப்படி நடந்ததுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்று. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாநாடு, கேப்டனுடைய மாநாடுல வந்து ஒரு சிறு குழந்தைக்கு கூட ஒரு சிறு காயங்கள் கூட பட்டது கிடையாது. ஏன்னா அந்த அளவிற்கு captain அவர்கள் தன் தொண்டர்களை வைத்திருந்தார், ரசிகர் பெருமக்களை வைத்திருந்தார். ஏன்னா ஒரு சிறு தளவு கூட ஒரு சிறு பழுது கூட வரக்கூடாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அத்தனை கார் வந்துச்சு இத்தனை கார் வந்துச்சு சொன்னாங்க. ஆனா captain வந்து அந்த தமுக்கு மைதானத்துக்கு அமைத்திருக்கப்பட்ட அந்த பந்தலுக்கு வெளியே நிற்பதுக்கு கூட, அதாவது அது நிக்கிறதுக்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம். ஆனா எனக்கு விஜயனுடைய மாநாடு வெறும் 8 லட்சம் பேர் தான் வந்திருந்தாக ஒரு செய்தி. அதான் இங்க சொல்ல போனா 10 லட்சம் வந்திருக்காங்க, 15 லட்சம் வச்சிருக்காங்க. இதுதான் வந்து செய்தியா இருக்கு. ஏன்னா அன்றைக்கு captain வந்து இந்த இயக்கத்தை துவங்கும் போது மிகப்பெரிய ஒரு மாநாடாக இருந்தாலும் அது பெரிய அளவுல எடுத்து காட்டுறதுக்கான இவ்வளவு பெரிய மீடியாக்கள் அன்னைக்கு கிடையாது. இவ்வளவு பெரிய சிம்பிளா தான் இருந்துச்சு. மீடியாங்கிறது பெரிய வலிமை கிடையாது. ஆனா இன்னைக்கு மீடியா வளர்ந்துருக்குது. அதனால சிறிய கூட்டமா இருந்தாலும் பெரிய கூட்டமா காண்பிக்கிற அளவுக்கு கேமரா செட் எல்லாம் இருக்குது இல்லையா? அப்ப அதனால வந்து வலிமைப்படுத்த தான் செய்வாங்க. அதை நம்ம பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு ஏழை தொண்டர்களுக்கு வீட்டுல வந்து சாதாரணமான ஒரு மனிதனோடு மனிதனாக உண்ண உணவு தான் பக்கத்தில இருந்து அருந்தக்கூடிய அளவுக்கு ஒரு வல்லமை பெற்ற ஒரு captain. ஆனா vijay என்பவர் நம்ம வந்து ஒரு நடிப்பு திறமை இருக்கு. ஆனா அதுக்காக ஒரு ஏழை மக்களோடு மக்களாக இருந்து என்னைக்கா உணவு இருந்து பார்த்திருக்கீங்களா? ஏழை தொண்டனுடைய குடிசைக்கு போயிருக்காரா? ஏழையினுடைய பசி தெரியுமா? ஏழைக்கு என்ன வேண்டும் என்பது விஜய்க்கு தெரியுமா? இதை முதல்ல கேளுங்க. அவர் திட்டம், அவர் கொள்கையெல்லாம் நான் கேட்கல. முதல்ல ஏழையினுடைய பசி தெரியுமா? கேப்டனுக்கு தெரியும். லட்சோப லட்ச தொண்டர்களை வைத்து தன்னுடைய சொந்த காசை வச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஆரம்பிச்ச ஒரு captain. ஆனா இன்னைக்கு வந்து இவ்வளவு கோடி ரூபாய் தன்னிடத்துல இருந்து ஒரு காசு கூட மக்களுக்கு கொடுக்காம இன்றைக்கு வந்து விட்டு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காண்பித்ததாக இன்னைக்கு ஊடகம் வந்து பெரிதுபடுத்துவது வந்து யாரை காப்பாத்த? என்னை பொறுத்தவரை யாரை காப்பாத்த? அதான் நான் சொல்லணும். ஏன்னா மக்கள் வெள்ளத்தில் இருந்தவர் அன்னைக்கு captain. நீங்க அந்த captain அவருடைய இறப்பை நீங்க பார்த்திருப்பீங்க, சரித்திரம். இதே போன்று இனி ஒரு மாமனிதருக்கு வருமா, இனி ஒரு மனிதருக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா captain தெய்வம். அதனால தான் நீங்க உங்களுக்கே தெரியும், கருடனே வந்து கேப்டனை வந்து அழைத்து சென்றதாக வரலாறு. இதே போன்று ஒருவருக்கு வருமா? ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து கேப்டனுடைய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் வந்து இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, நம்ம ஒரு இயக்கத்தை அவர் தொடங்குனதுல நம்ம சொல்றோம். ஆனா அவருடைய பணி எங்கிருந்து ஆரம்பிச்சோன்னா அவருடைய ரைஸ் மில்ல இருந்து, அவருடைய அரிசி ஆலையில இருந்து. அங்க அரிசி ஆலையில பணிக்கு வர்றவங்களுக்கு அந்த தேவைக்கு ஏற்ற அவர் இரண்டு கைகளால் அள்ளி கொடுத்தவர் அன்றைக்கே captain. அது மட்டும் இல்லை, அங்க வைக்கப்பட்டிருந்த குடிக்க தண்ணீர் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்துல அங்கே ஒரு ஜாதி பிரச்சனை வருகிறது. இந்த பாத்திரத்துல தான் நீங்க தண்ணீர் குடிக்கணும், இந்த பாத்திரத்தை தண்ணீர் குடிக்கக்கூடாது. உடனே அங்கிருந்த பாத்திரங்களை எல்லாம் அடித்து உடைத்து, என்னிடத்தில் நான் இருக்கக்கூடிய இடத்தில் இது போன்ற நிலைப்பாடு வரக்கூடாது, எனக்கு ஜாதியும் வேண்டாம் மதமும் வேண்டாம், மனிதம் வேண்டும், என் மக்கள் வேண்டும் என்று அன்றைக்கே சொன்னவர் captain. எத்தனை வயசுல சொல்லியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அவருடைய இளம் வயதில் அவர் அரிசி ஆலையிலே அங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது சொன்னார். அங்க இருக்கிற எத்தனையோ பேருக்கு அள்ளி கொடுத்திருக்காரு. இந்த வரைக்கும் நீங்க நியூஸ்ல நிறைய பார்த்திருப்பீங்க. இதே போன்றெல்லாம் vijay செஞ்சிருப்பாரா செய்வாரா என்பது கேள்வி. இன்னும் அடுத்தல செய்ய போறாரா என்பதும் கேள்விதான். அது மட்டும் இல்ல, captain அவர்களை பொறுத்தவரையில சிறு வயதிலேயே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக இறங்கி அன்றிருந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தன்னோடு இணைந்த நண்பர்களோடு இணைந்து அவர் அந்த போராட்டத்திற்காக தன்னுடைய படிப்பை இழந்தவர். இது போன்றெல்லாம் மற்றவங்க செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா என்னைக்கும் மற்றவர்களுடைய அந்த துணையோடு செல்வதை விடவும் தன்னுடைய ஒரு கெத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல திரு vijay வருவாரா அப்படிங்கிறதே கேள்விதான். ஏன்னா இன்னைக்கு அவர் யாரால இயக்கப்படுறாரு, எப்படி வர்றாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய கொள்கை நிலைப்பாடு அது வேற, நம்ம அதுக்குள்ள போகவே வேண்டாம். ஆனா captain அவருடைய பொறுத்தவரையில சினிமா துறைக்கு வந்தார். சினிமா துறைக்கு வந்து அவர் உடனே சக்சஸ் ஆகி மேல வந்துட்டாரா? கண்டிப்பா கிடையாது. சினிமா துறையில பாத்தீங்கன்னா அடிபட்டு மிதிப்பட்டு தான் வந்தார். ஏன்னா இன்னைக்கு வரும்போது திரு பாக்கியராஜ் அவர்களே, இந்த பேட்டியை நீங்க கேட்டு யார் வேணா பேசலாம், திரு பாக்கியராஜ் அவர்களே ஒரு சாதாரண போஸ்ட்மேனா கூட நீ நடிக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு சொன்னவர் தான் பின்னாடில அவரை வச்சே படம் இயக்குனார். ஏன்? ஏன்னா அந்த மாதிரி captain. ஏன்னா என்றைக்கு ஒருத்தருக்கு வாய்ப்பு இழக்கப்படுறதோ அந்த இடத்துல வாய்ப்பை கொடுப்பவர் captain. தான் வந்து ஒருத்தர் நமக்கு கெட்டது செஞ்சிட்டாங்கிறதுக்காக வேண்டி அவருக்கு கெட்டது செய்யறவர் இல்ல captain, அவங்களுக்கு நல்லதுதான் செய்வார். அதுதான் captain. அது மட்டும் இல்லை, அன்றைக்கு அவர் வந்து captain வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு படம் வெற்றி கண்ட பிறகு வாரத்துக்கு ஒரு முறை மக்களிடத்துல மனு வாங்கினார். ஏங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதியே மனு வாங்க மாட்டாங்க, யோசனை பண்ணி பாருங்க. இந்த இருக்கக்கூடிய ஒரு சாதாரண எம்எல்ஏ இருக்க விட்டுருங்க, நீங்க ஒரு கவுன்சிலர்கிட்டே ஒரு மனு கொடுக்க முடியாது, ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ்ல போய் ஒரு மனு கொடுக்க முடியாது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். ஆனா அன்றைக்கு அவரே நேரடியாக ஒரு வாரத்திற்கு ஒரு முறை மக்களிடத்துல மனு வாங்கி அந்த மக்களில் அந்த மனுல என்ன குறிப்பிட்டிருக்கோ அதுக்கான குறைகளை முடிந்த வரைக்கும் அவர் தீர்த்து வச்சிருக்கார். அரசாங்கத்தோடு முறையிட்டும் தீர்த்து வச்சிருக்கார், சொந்த காசில் கொடுத்தும் அதை நிறைவேற்றியிருக்கார்.
இவர் எப்படி இருப்பார், மற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு யோசனை பண்ணணும். சும்மா போற போக்குல என்ன வேணா சொல்லலாம். நானும் அரசியல் ஒரு ஒரு வடிவேலு ஒரு படம் அப்படின்னு சொல்லுவார், வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, ஏ நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. யார் வேணாலும் வந்து புதுசா யார் வேணாலும் வரலாம், ஆனா captain மாதிரி வர முடியாது. captain மாதிரி வர முடியாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா காலகட்டத்துல கேப்டனை அடையாளப்படுத்தாமல், கேப்டனுடைய பெயர் சொல்லாமல் தமிழ்நாட்டுல இனி வருகின்ற காலத்தில் அரசியலே செய்ய முடியாதுங்க, செய்யவே முடியாது. இன்னைக்கு வேணா விஜய் மாநாட்டுல வந்து கேப்டனுடைய ஒரு புகைப்படத்தையோ ஒரு பிளக்ஸ் பண்றையோ வைக்காம அவர் புறந்தள்ளி இருக்கலாம். தன்னை வளர்த்தவரை புறந்தள்ளியவர் விஜய் என்று நான் சொல்லவா? அப்படிலாம் சொல்லலாம். ஆனா என்றைக்கும் நான் சொல்றேன், இனி எந்த அரசியல் கூட்டத்தில இருந்தா கேப்டனுடைய பெயரையோ அவருடைய இதையோ உச்சரிக்காம ஒரு அரசியலே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு captain நல்லது பண்ணியிருக்கார், அந்த அளவுக்கு இருக்கார். ஏன்னா அவருடைய மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த இயக்கத்தை தொடங்கியிருக்காருங்கிறதுக்காக நான் சொல்றேன். படிப்படியா சினிமாவில வளர்ந்து மக்களுக்கு பலனளிச்சு தான் சம்பாதிச்ச காசுல இப்ப சாதாரணமா இப்ப வந்து ஒரு 100 ரூபாய் இருக்குதுன்னா அந்த 100 ரூபாயில மற்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னுட்டு யாராவது சிந்திக்குப்பாங்கன்னா கண்டிப்பா சிந்திக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, 10 ரூபாய் இருந்தா நம்ம வீட்டுக்கு 1 ரூபாய் கூட வச்சு கொடுக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா captain அவர் பொறுத்தவரை 10 ரூபா தானே இருக்கு, இவன் 11 ரூபாய் கேட்டானே, இவனுக்கு என்ன பண்ணலாம், அதுக்காக ஒரு பிளான் போட்டு அதுக்காக ஒரு வேலை செஞ்சு அப்படி கொடுக்க ஒரு captain. இதுக்கு பல பேர் இயக்குனர்களே சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்க விஜய் டிவியில ஒரு பல ப்ரோக்ராம்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அவருடைய மறைவுக்கு பிறகு இதெல்லாம் சொல்றாங்க. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கும்போது எல்லாம் சொல்லியிருந்திருப்பாங்கன்னா இன்னைக்கு மக்களாகிய நிறைய பேர் அதுல மனமாற்றம் ஆகி திருந்திருப்பாங்க. இந்த தமிழ்நாடு சுபிட்சமாயிருக்கும். அது மிகப்பெரிய ஒரு செட்பேக் வருத்தம் தான் இருக்குது. ஒப்பிட வேண்டும் என்றால் ஒரு தலைவரோடு எப்படி வேணா ஒப்பிடலாம். ஆனா என்னை பொறுத்தவரை கேப்டனுக்கு நிகர் captain தான். இன்னொருவர் இனி தமிழ்நாட்டில் பிறக்க போறதும் இல்லை, அதை நம்ம பார்க்க போறதும் இல்லை. அது அவர் இருக்கக்கூடிய இடத்த தனக்கான இடம், அதாவது இப்ப வந்து தரையில உட்கார்ந்து கூட பல்வேறு ஏழைகளோட அவரால் உட்கார முடியும், அதே என்ன மாடியில இருக்கவங்களோட உட்கார முடியும். இதுதான் captain. இதை மாதிரி விஜய் பண்ணுவாரா அப்படி நம்ம ஒப்பிட்டு பார்த்தாலே எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது. ஏன்னா அவருடைய நிலைப்பாடு வேற, இவருடைய நிலைப்பாடு வேற. அரசியல் யாரு வேணாலும் வரலாங்க, நாளைக்கு வெற்றி பெறலாம், வெற்றி பெறாம போகலாம். தம்பி விஜயை குறை கூற வேண்டும் என்பதற்கு நான் சொல்லலை. ஏன்னா ஒரு மாநாட்டை குறித்து நீங்க இவ்வளவு கேள்விகள் அடுக்கடுக்கா வைக்கும் போது அந்த மாநாட்டிற்காக தன் சொத்தையே வித்தது மட்டும் இல்லை, இன்னைக்கு தன் உயிரையே நீத்திருக்காரு. நம்ம அப்படி பார்க்கணும். அந்த மாநாடு மட்டும் இல்லை, அவருடைய சொத்துக்கள் பல சொத்துக்கள் அவர் இழந்திருக்காரு. ஒரு சொத்து ரெண்டு சொத்து இல்ல, மானம் இழந்திருக்காரு, மரியாதை இழந்திருக்காரு. யோசிச்சு பார்த்தா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு முதல்ல நல்லா இருந்தார் captain, நல்லபடியா படம் பண்ணிட்டு இருந்தார் போது captain captain பின்னாடி வாலாட்டி தெரிஞ்ச அதே நண்பர்கள் தான் கேப்டனை பற்றி அவதூறா பேசினாங்க.
யாரெல்லாம் அவரை புகழ்த்தி பேசினார்களோ அவர்களெல்லாம் அவரை எழுத்தி பேசினாங்க. இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் captain மிகப்பெரிய நல்லவர் நல்லவர்னு பேசுறாங்க இல்லையா? அவர்களுக்கு சொல்றேன், கேப்டனை பொறுத்தவரையில அவருடைய பாதை வேறு. அதனால நீங்க கேட்கணும், நிறைய பேசலாம். மாநாட்டிற்கென்று பெயர் போகின்றது தேமுதிக மட்டும்தாங்க. அன்னைக்கு துவக்க மாநாடு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மாநாடை கண்டது தேமுதிக என்ற மாபெரும் இயக்கம். ஏன்னா ஒரு மாநாடு, ரெண்டு மாநாடு, இளைஞர் மாநாடு, மகளிர் மாநாடு, எத்தனை இடத்துல பார்த்துருக்கீங்க? விழுப்புரத்துல நடந்த மாநாட்டை நீங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. அதை இன்னும் யூடியூப்ல நீங்க அடிச்சு அடிச்சு சர்ச் பண்ணி பாருங்க, அப்படி இருக்கும். அதே மாதிரி அவரோட ஆற்றக்கூடிய உரையை பாருங்க. கேப்டனை பொறுத்தவரையில ஆற்றுவது சினிமா உரை இல்லைங்க. கேப்டனை பொறுத்தவரையில எந்த மாநாட்டிலையும் சரிதான், பொதுக்கூட்டத்தில இருந்தாலும் அவர் ஆற்றக்கூடிய உரை என்பது மக்களுக்கான உரை, மக்கள் சார்ந்துதான் இருக்கும். சினிமா டயலாக் அங்க வராது. சினிமா டயலாக வந்து அங்க கொண்டே வர மாட்டார். ஏன்னா அவர் பேசக்கூடியது அவருக்கு என்ன, இப்போ ஒரு மக்களுக்கு தண்ணி கிடைக்குதா, மருத்துவம் கிடைக்குதா, கல்வி கிடைக்குதா, அவ உறங்குறதுக்கான இடம் கிடைக்குதா, உண்ண உணவு இருக்கா, உடுக்க உடை இருக்கா, இதுதான் அவருடைய நிலைப்பாடா இருக்கும். மக்களை பற்றியே மனம் இருக்கும். இதே போன்று திரு vijay இருப்பாரா என்ற கேள்வி நம்ம பார்க்கணும் இல்லையா? எனவே வருங்காலம்தான் இதற்கு பதில் சொல்லணும். நிறைய பேசலாம், ஒப்பிட்டு பேசணும்னா இன்னும் நிறையவே பேசிட்டு இருக்கலாம். இருந்தாலும் சொல்றேன், சிம்பிளா சொல்றேன். என்னை பொறுத்தவரையில நம்முடைய captain அவர்களுக்கு கூடிய மாநாடு இதுவரைக்கும் அரசியல் இயக்கங்களை எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் இனிமே மாநாடு அது போல கூட்ட போறதும் இல்லை. அதே மாதிரி இதுக்கு முன்பதாகவும் அது போல நடத்தியது இல்லை என்பது ரெக்கார்டு பூர்வமான உண்மை என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.